கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அன்பின் இறைவா, நீர் நீதியின் இறைவன், அமைதியின் ஆண்டவர். நீர் நீதியின் இறைவனாயிருப்பதனால் இந்த உலகில் நடக்கின்ற அநியாயங்கள், அட்டூழியங்கள் அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து ஆண்டவரே, நீதியை, நேர்மையை, உண்மையை இந்த உலகத்தில் நிலைநாட்டுகின்றீர். நீர் அமைதியின் இறைவனாயிருப்பதனால் அமைதியற்ற சூழ்நிலைகளில் தீவிரவாதம், போர், கலவரம் போன்ற அமைதியை சீர்குலைக்கக்கூடிய பல்வேறு நிலைகளிலிருந்து ஆண்டவரே அந்த சூழ்நிலைகளை மாற்றி எங்கள் உள்ளத்திற்கும் இந்த உலகத்திற்கும் நிலையான அமைதியை கொடுக்க விரும்புகிறீர். எனவே நீதியின் இறைவனாகிய உம்மையும் அமைதியின் இறைவனாகிய உம்மையும் இந்த நாளில் சிறப்பான விதத்தில் நினைவு கூறுகிற வேளையில் எங்கள் உள்ளத்தில் அமைதியையும் எங்கள் வாழ்வில் நீதியையும் உம்மை போல் நிலைநாட்ட வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.